சுதாகர் சாலை விபத்தில் இறந்த செய்தியை அவன் மனைவியிடம் உடனே சொல்லி அவளை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வர வேண்டிய பொறுப்பு என் தலையில் விகுந்தது இதெல்லாம் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வேலை நீ ஏன் இதில் போய் மாட்டிக்கொள்கிறாய் அந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டா யார் பொறுப்பு இல்லைப்பா சுதாகரின் உயிர் நண்பன் என்கின்ற தகுதியில் என்னை போக சொன்னார் ஜிஎம் நண்பனா சுதாகருக்கா நீயா தாண்டா அந்த சிடுமூஞ்சிக்கிட்ட ஒன்று ரெண்டு வார்த்தையாவது பேசியிருக்கான் உண்மைதான் சுதாகர் ஆபீஸில் மற்றவர்களிடம் வலிந்து ஏதும் பேச மாட்டான் எட்டு கேள்விகளுக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டு தன் வேலையில் ஈடுபடுவான் எப்போதும் அவன் முகத்தில் ஒரு விரோதம் இருக்கும் அவன் அந்த எண்ணங்களின் உலகில் குறுக்கிடுவது போல் கிட்டே பழக எப்படிப்பட்டவன் அவனுக்கு ஏதாவது தனிப்பட்ட பொழுதுபோக்கு உண்டா புத்தகம் படிப்பானா மோர்சிங் வாசிப்பானா எதுவும் ஆஃபீஸ் நண்பன் என்று சொல்லப்படும் எனக்கு கூட தெரிவதற்குள் இறந்து போய்விட்டான் என்ன பேசினோம் என்று நினைவு கூற முயற்சித்தேன் ம் அடடா இப்படி அல்பாயசில் செத்துப்போகப் போகிறான் என்று தெரிந்திருந்தால் அவன் பேச்சை கவனித்திருக்கலாமே என்று தோன்றியது அஞ்சல் செய்யும் பொறுப்பில் வாழ்வில் மிக மிக அரிய சங்கடம் அதை சமாளிக்க எனக்கு அனுபவம் இல்லை மேலதிகாரி அனந்தாச்சாரி சொன்னார் மெல்ல சொல்லு அவங்க மனைவி கிரிஜா வேட்னு பர்சனல் ரெக்கார்ட்ஸ்லிருந்து தெரியுது அப்ளிகேஷன்ஸ் போட்டால் நம்ம ஆஃபீஸிலே ஒரு வருஷத்துக்குள்ளே வேலை கிடைக்கும்னு சொல்லு கிராச்சுடி பிரவிடெண்ட் ஃபண்ட் எல்லாம் பணத்தையும் ஒன்றா தேதி கொடுத்து விடுவோம்னு சொல்லு சுதாகர் எங்கள் ஆஃபீஸில் செலக்டிவ் கிரேட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டாக இருக்கான் மன்னிக்கவும் இருந்தான் அடுத்த ப்ரமோஷனல் ஆஃபீஸராகும் தகுதி பெற்றிருப்பான் வயது சுமார் முப்பத்தி ஐந்து இவ்வளவு தான் தெரியும் அவனை நான் ஆஃபீஸுக்கு வெளியே இரண்டு முறை சந்தித்திருக்கிறேன் கல்யாணம் ஆனபோது தீபாவளியில் நாங்கள் பிக்னிக் போனபோது ஒரு ஓரத்தில் அலுமினிய நாற்காலி போட்டுக்கொண்டு காலை வேகமாக ஆட்டிக்கொண்டு சுதாகர் புத்தகம் படித்துக்கொண்டிருக்க இந்த பெண் அவனுக்கு எலுமிச்சை ரசம் கொடுத்தது ஞாபகம் இருக்கிறது இறந்து போனவனை பற்றி சிறப்பாக நினைத்து பார்க்க எலுமிச்சை ரசம் போதுமா அவள் பெயர் கூட இல்லை அனந்தச்சாரி சுலபமாக சொல்லிவிட்டார் ஆனால் துக்க செய்தி சொல்வது எப்படி என்று யாருக்கும் புத்தகம் எழுதியிருப்பதாக தெரியவில்லை ஃபெட்ரிக் சொன்னது போல் மயக்கம் போட்டு விகுந்து விட்டாள் அவளை கை ஏந்திக் கொள்வது ராசபாசமாக இருக்குமோ ஃபோன் பேசி முதலில் தெரிவித்து விடலாம் என்று நினைத்தேன் நேரில் செல்வதுதான் முறை உடனே மருத்துவ உதவி தேவையாக இருந்தால் ஆஃபீஸ் காரிலேயே அழைத்து செல்லலாம் தேனாம்பாட்டை சிக்னல் வழக்கம் போல் வேலை செய்யாமல் வண்டிகள் குழப்பமாக கடந்து கொண்டிருந்த முழுவதும் அடைத்திருந்தது போலீஸ்காரர் எதிர்கடையில் நிகழில் இலைபாரி கொண்டிருந்தார் எல்லாம் ஒரே சமயத்தில் கடக்க முயற்சித்தாலும் கிடைத்த சந்திலெல்லாம் இரு சக்கரங்களின் மூக்கை நீட்டியதாலும் ஏற்பட்ட குழப்பம் நீங்க பத்து நிமிஷமாவது ஆகும் போலிருந்தது யோசித்தேன் செத்து போய்விட்ட செய்தியை அவளிடம் இப்போது சொல்ல வேண்டாம் என்று தீர்மானித்தேன் முதலில் அவள் அப்பா அம்மா எங்கிருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து தந்தி கொடுத்து வர அவர்களை வரவைத்துவிட்டு அவர்கள் முன்னிலையில் மரண செய்தியை சொல்லலாம் என்று தீர்மானித்தேன் அதுவரை சுதாகரை ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறோம் கவலைப்படும்படியாக எதுவும் இல்லை உங்களுக்கு தைரியம் சொல்லவே ஆஃபீஸில் என்னை அனுப்பி இருக்கிறார்கள் துணைக்கு யாரும் இல்லை என்றால் எதற்கும் உங்கள் அப்பா அம்மாவை வரவைப்பது நல்லது அவன் ஆஸ்பத்திரியிலிருந்து வர கொஞ்சம் நாளாகும் இப்படி சமாளிக்கலாம் என்று தோன்றியது சுதாகரின் வீடு பாலாஜி நகரில் ஒரு இராட்சச வளாகத்தில் இருந்தது முன்னேற்கவே இருந்த ஃப்ளாட் வாசலில் கோலம் ஒட்ட வைத்திருந்தது வெல்கம் என்று பழைய பாணி பலகையை பார்த்ததும் திக் என்றிருந்தது கதவு திறந்தவர் கல்யாணத்திற்கும் பிக்னிக்கும் பார்த்ததிலிருந்து இரட்டிப்பு வேகத்தில் வயது இருந்தார் புறக்கணித்த நரைக்கீற்று கலைந்த கூந்தல் உடவை தலைப்பால் கன்னத்தை ஒத்தி கொண்டு அவர் இல்லையே நீங்கள் யாரு என் பேர் ரங்கநாதம்மா சுதாகரோட கலிக் அவர் ஆஃபீஸில் தான் போயிருக்கார் தெரியும் மிஸ்ஸஸ் சுதாகர் உட்கார்ந்துக்குங்க ஒரு சின்ன அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி பயப்படாதீங்க உட்காருங்க முதல்ல எதற்கு உட்கார சொல்கிறேன் அவருக்கு ஏதாவது ஆகிடுச்சா ஒரு சாலை விபத்தில் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கிறோம் பயப்படாதீங்க உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னார் அவருக்கு ஒன்றும் இல்லையே பெருசாக அடிக்கடி எதுவும் இல்லையே இல்லை தான் கண்ணாடி மாற்றிக்கோங்கன்னு எத்தனை தேவை சொல்லியாச்சு கேட்டாதேன எல்லாத்துலேயும் பிரிவாதம் அதுவும் மனைவி சொல்லிட்டா கேட்கவே கூடாதுங்கிற வைராக்கியம் உட்காருங்க காஃபி சாப்பிட்றீங்களா இல்லைம்மா நான் உங்கள்கிட்ட செய்தி சொல்லிவிட்டு உங்கள் ஒத்தாசைக்கு யாரும் இருக்காங்களான்னு பார்த்து விட்டு ஆஃபீஸுக்கு போகணும் ரொம்ப தேங்க்ஸ் எந்த ஆஸ்பத்திரி ராயப்பேட்டை இப்போது உள்ளே விடுவாலோ போய் பார்க்கலாமோ எப்படி சொல்வேன் பார்வையாளர் நேரம்னு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நானே வந்து அழைச்சிட்டு போகிறேன் அதுக்குள்ளே நீங்கள் தெரிஞ்சவா யாரையாவது பெருசா அடிக்கடி இல்லைதானே இல்லை என்று எனக்கு கழுத்து பக்கம் வியர்த்தது ப்ராக்ரஸா தெரியலை நானே போய் இன்னும் டாக்டர்கிட்ட பேசலை பேசியாகி விட்டது இந்நாள் அங்கேயே காலமாயிட்டு இருக்காங்க ஒரே ஒரு நல்ல விஷயம் அதிகம் சபர் பண்ணாமல் போயிட்டார் ஒரு பொய்யில் ஆரம்பித்து எத்தனை பொய் டாக்டர் சைரியாயிடும்னு சொன்னாராம் உங்கள் அம்மா அப்பா எங்கே இருக்காங்க மிஸ்ஸ சுதாகர் ஹைதராபாத்தில் ஏன் இல்லை நீங்கள் தனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு துணையாக அவங்கள ஃபோன் பண்ணி வர வைக்கலாமே அவா இதுக்கெல்லாம் வரமாட்டா ஏன் சண்டை போட்டுட்டார் ஒரு ஸ்கூட்டர் விஷயத்தில் அதெல்லாம் எதுக்கு பகையாச்சுண்டு அவரால் நானும் பகைச்சிட்டுண்டு பிறந்தாத்தோட எல்லா உறவுகளையும் துண்டிச்சிடுச்சு திரும்பி கூட பார்க்க மாட்டேன்ட்டா அப்படியா சென்னையில் இவருடைய உறவுக்காரங்க யாரும் இல்லையா இருக்காங்க நாத்தனார் அடையாறில் இருக்கா ஒரு அண்ணா அசோக் நகரில் அவங்கள கூட்டு வச்சுக்கலாமே எதுக்கு சும்மா ஒரு ஒத்தாசைக்குதான் அப்படி ஒன்றும் சொல்லும்படிபடியாக அவங்களோட உறவு இல்லை அப்பா அவங்களுக்கு ஒத்தாசைக்கு நண்பர்கள் நண்பர்கள்தான் இந்த பில்டிங்கில் மாத்திரம் இருபத்தி நாலு ஃப்ளாட்டு அதில் இருபதாம் நம்பர் கூட மட்டும்தான் கல்யாணம் கத்திரிக்கான கொஞ்சம் போக்குவரத்து மற்றவர்களோட இவருக்கு ஏதாவது ஒரு காரணத்தில் சண்டை ஸ்கூட்டரை நிறுத்தத்தில் சண்டை பசங்க பந்து அடிக்கிறதில் சண்டை குப்பை போடுறதுல சண்டை இப்போ கூட இவர் ஆக்சிடெண்ட் ஆயிருக்கோ போலீஸ்காரன் தப்பு சரியாக சிக்னல் காட்டலை சைக்கிள் காரை ஏன் என் மேலே கூட தப்பு சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை கார்த்தால் சண்டை போட்டார் அதையே நினச்சிக்கிட்டு போனேன்னு இப்படி தான் சொல்லுவாரே தவிர தான் சரியாக ஓட்டலேன்னு ஒப்புக்கொள்ளவே மாட்டார் நல்ல வேலை நான் பின்னால் இல்லை கொஞ்ச நாள் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தாலாவது புத்தி வராதான்னு பார்க்கலாம் ஒரு நிமிஷம் இருங்க என்று உள்ளே சென்றான் காப்பி காப்பியெல்லாம் வேண்டாமா சேச்சே அவர் கோச்சி பாரு ஏன் காப்பி கொடுக்கலன்னு கோச்சிக்க மாட்டார் திரையை மறுபடியும் திறந்து இதில் வேடிக்கை என்னான்னா காப்பி கொடுத்தாலும் சில வேலையாக கோச்சிப்பார் ஐயோ தலையெழுத்து எத்தனை மணி நேரம் இந்த பொய்யை நடத்த வேண்டி வரும் ஹாலில் மாட்டியிருந்த காலண்டுகளை பார்த்தேன் டிவி மேல் சுவரில் எல்லா ஃபோட்டோக்களிலும் சுதாகர் இருக்கான் குளிர்பட்டி மேல் சின்ன தொட்டியில் மீன்கள் கவனித்து கொண்டிருந்தன அலமாரியில் அடுக்கி அடுக்கியிருந்தன மூளையில் ஒரு ஹாக்கி மட்டை மாட்டியிருந்தது ஸ்கூட்டரின் டூல் பேக் அலமாரியில் கடிதங்களின் அருகில் இருந்தது அவன் ஸ்கூட்டர் இன்னும் அங்கேயே கிடைக்குமா இல்லை இழுத்து போட்டிருப்பார்களா சாலையில் தெரிந்த ரத்தக்கரையை மனதில் அழித்து கொண்டேன் அவள் கோப்பையில் காப்பி கொண்டு வந்து முக்காலியை நகர்த்தி அதன் மேல் வைத்து டிவி போடலாமா அது ரிப்பேர் அதுக்கு கூட நான் தான் காரணம் வச்சு திருகிட்டேனா நிம்மதியாக இருக்குன்னு பதினைந்து நாளாக ரிப்பேருக்கு கொடுக்காம வச்சுருக்கார் உங்கள் கணவர் உறவுக்காரங்க மெட்ராஸில் தான் இருக்காங்க இல்லை ஆமாம் ஒரு அக்கா ஒரு அண்ணா அவங்கள யாராவது உங்களுக்கு துணையாக வர சொல்லிடுங்களேன் ரெண்டு பேரோடையும் சண்டைன்னு சொன்னேனே அப்படியா அண்ணா ஸ்வீகாரம் போயிட்டார் அவருக்கு சொத்து பிரிக்கிறதுல என்ன பெரிய சொத்து ஒரு ஓட்டை வீடு அதுக்கு கோர்ட்டுக்கு நடையாக நடந்தாச்சு தனக்கு நிறைய எடுத்துண்டு இவருக்கு நாமம் போட்டாண்டு என்னவோ நான் இதெல்லாம் கேட்குறதே இல்லை நான் உண்டு என் குழந்தைகள் உண்டு ரெண்டையும் முனைஞ்சு படிக்க வச்சிட்டோம்னா கடமை முடிஞ்சது உங்களை ஒன்று கேட்கணும் எனக்கு ஆஃபீஸில் கூட இப்படி தான் இருப்பார் எப்போ பார்த்தாலும் கோச்சுண்டு இல்லைம்மா அவர் வேலையை ஒழுங்காக செஞ்சிடுவார் அதிகம் பேச மாட்டார் அவ்வளோதான் யாருமே வேண்டாம் அவருக்கு உறவு வேண்டாம் சிநேகிதம் வேண்டாம் மணிக்கணக்காக மீனை பார்த்துக்கிட்டு இருப்பார் சைக்கிள் ரிக்ஷாக்காரன் மணியை சத்தமிட உள்ளே அந்த பெண் ஓடி வந்தாள் என்னடி இதான் மஞ்சு மாமாவுக்கு ஹலோ சொல்லு மஞ்சு இன்றைக்கி எனக்கு சுட்டி எதுக்குடி யாரோ செத்து போயிட்டா என்று கை கொட்டி சிரித்தாள் செத்து போனதுக்கு சிரிக்கக்கூடாது கண்ணு அழனுமா மாமாவுக்கு ரைம் சொல்லு மாமா யார் அப்பாவோட ஃப்ரெண்டு ஆஃபீஸில் வேலை செய்கிறவர் உங்கள் பேரை கூட கேட்டு வச்சுக்கலை என்னவோ சொன்னீங்களே ரங்கநாதன் அந்த பெண் சுருக்கமா இரட்டி பின்னல் பின்னி உபலான கன்னத்துடன் நெற்றியில் பொட்டுடன் கடவுள் அடையாளங்களை இன்னும் பாக்கி இருந்தன ஐயோ எப்படி இவள் இந்த செய்தியை தாங்கிக் கொள்ளப் போகிறாள் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா என்றாள் மனைவி இல்லைமா தங்கைக்கு கல்யாணம் தள்ளின்ட்டு போகிறது நிம்மதி கல்யாணம் பண்ணிக்காதீங்க நாங்கள்லாம் லோல் படுறது போகிறோம் ரொம்ப பாடு பிள்ளைகளை வளர்க்கணும் மாற்றி மாற்றி அவர்களுக்கு உடம்புக்கு வரதும் அப்புறம் எதுக்கு கோச்சிப்பார் எதுக்கு கோச்சிப்ப மாட்டார்னு இவரோட பதிமூணு வருஷம் கொடுத்தனும் பண்ணியிருக்கேன் இன்னும் எனக்கு புரிபடலை இதையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடாதீங்க ஏற்கனவே முன்கோபம் அப்புறம் ஒரு மாதம் பேச மாட்டார் அத்துடன் நானும் காஃபி அருந்துவிட்டு புறப்பட தயாரானேன் சாயங்காலம் ஆஸ்பத்திரிக்கு வரணுமா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாளா நான் வந்தா நீ ஏன் வந்த ஆசாமி செத்துட்டான் போயிட்டார்னு கத்துவார் செத்துதான் தான் போயிட்டான் என்று இவளிடம் சொல்லும் பொறுப்பை ஏன் ஒத்தி போடுகிறேன் தனியாக ஒரு துயர மனைவியை சமாளிக்கும் அனுபவம் இல்லாததாலா. அப்படி இல்லைன்னா தைரியம் இல்லாததாலாம் இல்லை தயக்கமா ஆஸ்பத்திரியிலிருந்து சாயங்காலத்துக்குள்ள வரமாட்டார் அதனால் யாராவது உறவுக்காரங்களை கூட்டு வச்சுங்கிறது தான் நல்லது அவர் பிரதர் அட்ரஸ் சொல்லுங்க முட்டாள் பெண்ணே உனக்கு உள்ளுணர்வில் தெரியவில்லையா பிரதர்ஸ் அட்ரஸ் இல்லை பரவாயில்லை நான் ரோகிணியை இருபதாம் நம்பர்லருந்து கூட்டி வச்சுக்கிறேன் நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க அவரை கவனிங்க அப்போ ஒன்று பண்ணுறேண்ணா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு நாங்கள் வந்து பார்க்கலாமான்னு கேட்டிருக்கிறேன் வாற்றான் மனைவியிடம் துக்க செய்தியை சொல்லும்போது மற்றொரு பெண் இருக்க வேண்டும் கட்டி அணைத்து அகவரும் மார்பு வேண்டும் ஆஃபீஸிலிருந்து மாலதி சுதா யாரையாவது போய் அழைத்து வந்து விடலாம் அதுதான் சரி அதனால் தான் இன்னும் சொல்லாமல் மென்று முழுங்குகிறேன் புறப்படும் போது மூளையில் இருந்த அந்த ஆக்கி மட்டையை மறுபடியும் பார்த்தேன் சுதாகர் ஹாக்கி ஆடுவாரா என்றேன் எப்போவோ இருக்கார் இப்ப நாய் பூனைக்கெல்லாம் அடிக்கிறதுக்காக வச்சிருக்கிறார் அந்த பெண் இதால் அம்மாவையும் அடிப்பா என்னையும் அடிப்பா அப்பா என்றான் மஞ்சு தன் மேல் சட்டையை உயர்த்தி திரும்பி அம்மா அந்த தழும்பு காமி மாமாவுக்கு முதுகுல ஏய் போய் ஏதோ சொல்றா என்று என்னை அவசரமாக பார்த்து அவள் சட்டையை சரிபடுத்தினாள் அவன் புறப்பட்ட ஆஃபீஸ் காருக்குள் ஏறினேன் வாசல் வரை வந்து இருவரும் நிற்க அந்த பெண் சின்ன விரல்களை விரித்து டாடா காட்டினாள் போலாங்களா கொஞ்சம் இருப்பா காரை விட்டு இறங்கி மீண்டும் அவள் அருகில் சென்றேன் மன்னிச்சுக்குங்க நான் உங்கள் கூட்ட உண்மையை மறைச்சிட்டேன் உங்கள் கணவர் சுதாகர் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டார் பாடியை மார்ச் வரியில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இதோடு அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சுன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்கள் பலகனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தானே போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன் அதுவரைக்கும் குடும்பத்தை விடுவிக்கின்றேன் நன்றி வணக்கம்